மாதவிடாய் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் தொழும் மஸ்ஜிதுக்கு போகலாமா? இதை நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பதில் சொல்லிக்கிறேன் நினைக்கிறேன், விரிவாக பேசுகிறேன். இதில் ஒரு ஹிலாஃப் இருக்குது, கருத்து முரண்பாடு. கடந்த காலம் தொடக்கமே இதில் வந்து கருத்து முரண்பாடு இருந்துட்டு வருது. அல்லாஹு ஆலம், நம்ம தேடின அளவிலும் பார்த்த அளவிலும் நேரடியாக சஹீஹான ஆதாரபூர்வமான எந்த செய்தியும் இல்லை பெண்கள் பள்ளி போகக்கூடாது, மாதவிடாய் காலத்தில் பள்ளி போகக்கூடாதுன்றதுக்கு நேரடியான எந்த செய்தியும் நம்மளால் காண முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் மாற்றமான நிறைய செய்திகள் என்ன செய்ய முடிகிறது, காண முடிகிறது. நாலே நாலு விஷயங்கள் பெண்களுக்கு தடை, நாலா நாலு விஷயங்கள் தடை. ஒன்று, குடும்ப பெண்ணுக்கு ஆணுக்கு குடும்ப வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. பெண் வந்து தொழக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது, தவாஃப் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. மற்றபடி அவர்கள் வந்து பள்ளிக்கு செல்லக்கூடாது என்பது போன்ற எந்த விதமான நேரடியான எந்த ஒரு ஆதாரத்தை காண முடியலை. ஒரு ஆதாரத்தை மட்டும் நம்ம பார்க்க முடிகிறது, தொழும் இடத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது தொழும் நேரத்தில் மட்டும். ஃபல்லி அத்தசில்னல் முசல்லா வல் வல்லி அத்தசில்னல் ஹுய்யலுல் முசல்லா, தொழுகை தொழும் இடத்தை மட்டும் அவங்க என்ன செய்யட்டும், தவிர்த்து கொள்ளட்டும் ஒரு செய்தியை மட்டும் பார்க்க முடிகிறது. சரியா? அது எந்த சப்ஜெக்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு உரை நடத்துறாங்க. அந்த பெருநாள் தொழுகையில வந்து இரண்டு உரை நிகழ்த்துறாங்க. ஒன்று ஆணுக்கு, ரெண்டாவது பெண்ணுக்கு. மூன்றாவது ஒரு உரை நடத்தல, யாருக்கு? மாதாவிடா பெண்களுக்கு தனி ஸ்பீச் ஒன்று என்ன செய்யலை, நடத்தல. அவங்க வேற இடத்துல இருந்தாங்கடா, அவங்க அதே இடத்துல என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. இடைவெளி விட்டு தான் ரசூலுல்லாஹ் நடத்துறாங்க. ஆனா அதே இடத்துல அந்த பெண்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள் பார்க்கிறோம். அது அல்லாமல் இன்னும் பல செய்திகள் மாதாவிடை பெண்களை ரசூல் ஸல்லல்லாஹு, அதாவது மாதாவிடை அடைய முடிந்த பெண்கள், அந்த மாதிரி பருவத்தில் உள்ள பெண்களை பள்ளியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்க வைத்த செய்திகள் என்ன செய்கிறது, பார்க்க முடிகிறது. இது போன்ற பல செய்திகள் இருப்பதனாலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்களே, மாதாவிடை அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து இப்படி மாதாவிடை அடைஞ்சிட்டேன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஃப் அலிமா யஃஅலுல் ஹாஜ், ஒரு ஹாஜ் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் செய்யுங்க. கைர அல்லா துசல்லி வலா ததுஃபி, நீங்க தவாஃப் செய்யவும் கூடாது, தொழவும் கூடாது. தொழுகிறது வந்து ஹஜ்ஜுடையோ தவாஃபுடைய அமல்கள் ஒன்று அல்ல, விளங்கிட்டா? ஆனா அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சேர்த்து சொல்றாங்க, நீங்க தொழவும் கூடாது, எது செய்யக்கூடாது, அதாவது இந்த தவாஃப் செய்யவும் கூடாதுன்றாங்க. அப்படின்னா அர்த்தம், குர்ஆன் ஓதலாம், பள்ளிக்கு போகலாம், எந்த பிரச்சனையும் அதுல என்னது இல்லை. அதை ரசூல் ஸல்லல்லாஹு தடை செய்யறதாக இருந்தால் அது மகாமு தௌதீஹ், அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தி இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் அதை விளங்கப்படுத்தலை. அதனால யார் இதை தவறில்லை என்று சொல்றாங்களோ, போகலாம் என்று சொல்றாங்களோ, அவருடைய கருத்து தான் என்ன செய்கிறது, எனக்கு சரியாக ஒரு நிலைப்பாடாகப்படுகிறது. அல்லாஹ் மிக அறிந்தவன். கூடாது என்ற கருத்து முரண்பாடும் இதில் இருக்கிறன்றதை நான் என்ன செய்கிறேன், பதிவு செய்து கொள்கிறேன்.